வணக்கம் நேயர்களே. இங்கு இன்று நாம் பார்க்கவிருப்பது நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி. நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் சில சட்டமன்றங்கள் சங்ககிரி, திருச்செங்கோடு போன்றவற்றை அவர் மினிஸ்டரோட கண்ட்ரோலில் பார்த்துருக்காங்க. அதனால் நன்றாகவே அதிமுக வேலை செஞ்சுருக்கு. டிஎம்கேவை பொறுத்தளவில் நாமக்கல் நகரத்தில் நாம் விசாரித்த அளவிலே அங்கும் பரமத்திவேலூர் ஏகப்பட்ட நண்பர்கள் நமக்கு அங்கே இருக்காங்க. விசாரிக்கிறப்ப அவங்க ரெண்டு கட்சியும் சார்ந்தவங்க இருக்காங்க. திமுக காரங்களே போட்டி கடுமையாக இருக்குது, எப்போவுமே எங்களுக்கு சாதகமாக இருக்கிற தொகுதி இந்த தடவை ரொம்ப சிக்கலாக தான் இருக்குது போட்டி, யார் ஜெயித்தாலும் ரொம்ப கம்மியான ஓட்டில் தான் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி திமுக நிர்வாகிகளே சொல்கிறாங்க. நிர்வாகி இல்லை, திமுக ஆதரவாளர்கள் சொன்னார்கள். விஷயங்கள் என்ன நடந்ததுன்னா, திமுக தலா 300 300 பணத்திற்கு அளித்திருக்கார்கள். அதுபோல் அவர்களும் அதிமுகவும் சளைக்காமல் 250 தலா என்று அளித்திருக்கிறார்கள் நாமக்கல் நகரத்தை பொறுத்தளவில். அதே இது இந்த பக்கம் சங்ககிரி, திருச்செங்கோடு இந்த ஏரியாலெல்லாம் ஏறக்குறைய திமுக என்ன கொடுத்ததோ அதற்கு இணையாகவே எந்த விதத்திலும் குறையில்லாமல் கொடுத்திருக்கிறார்கள் அதிமுகவினர். அதுபோல் அந்த பக்கம் பரமத்தி வேலூர் சட்டமன்றத்திலையும் பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் அங்கிட்டு அந்த ரெண்டையும் பொறுப்பெடுத்தவங்க, குறிப்பாக அந்த கேண்டிடேட்டும் நல்ல வசதி படைத்தவர் போல், அதிமுக நிற்கிறவர், அவர் அந்த பரமத்தி சட்டமன்றத்தை சேர்ந்தவர் போல். அவரும் வந்து அந்த குறிப்பாக அந்த பரமத்தி வேலூர் சட்டமன்றத்தில் 500 500 திமுக விட அதிகம் கொடுத்ததா இல்லை, 300 தான், 300 300 கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு மறுநாள் காலையில் எலெக்ஷன்னா முத நாள் நைட்டு எல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு அந்த பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி 1 கிலோ சிக்கன் 2 கிலோ சிக்கன் சொல்லி சிக்கன் வேறு பார்சல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரை சிக்கன் சமையல் பண்ணிக்கங்கிற மாதிரி அந்த பட்டுவாடாவும் என்ன பரமத்தி வேலூர் சட்டமன்றத்துக்குள்ளே நடந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலும் பல்வேறு வினோதங்களை நடந்துள்ளதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுது. ஏன்னா இந்த மாதிரி பணப்பட்டுவாடா ஏறக்குறைய ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. சேந்தமங்கலம் பகுதி வந்து அதிமுக நல்லா இருக்கிறது. அங்கு வந்து தேமுதிகவும் மிக வலிமையாக ராசிபுரம் சேந்தமங்கலத்தில் சேந்தமங்கலத்தில் நல்ல ரொம்ப எழுச்சியாக இருக்குது தேமுதிக. அதனுடைய அந்த கூட்டு காம்பினேஷன் அந்த ரெண்டு சட்டமன்றங்களிலேயும் ஒரு நல்ல போட்டியை திமுகவுக்கு கடுமையான போட்டியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் திமுகவுக்கு சாதகமான சட்டமன்றம் என்றால் நாமக்கல் சட்டமன்றம் சற்று சாதகமான சட்டமன்றமாக இருந்திருக்கிறது. ஆனால் நாமக்கல்லில் இருக்கிற திமுக காரங்களே கடும் போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ டோட்டலாக எல்லா பக்கமும் விசாரிக்கிறப்ப என்ன வருதுன்னா, நமக்கு கடைசி ரவுண்டில் என்ன வந்ததுன்னா, நாமக்கல்லில் சிறிய எட்ஜ் அதிமுக தான் எடுத்தது, எனக்கு லீடிங் எடுத்தது அந்த சாம்பிள்ஸு. ஆனால் அந்த சிறிய எட்ஜு நம்ம நம்ப முடியாது. பணபலம் பல விளையாட்டுகள் பல விதமாக இருக்குன்னு தான் கடும் போட்டின்னு நாமக்கல்லில் கொடுத்துருந்தேன். அங்கே ஒரு உளவியலும் இருந்தது. பிற சமூக மக்களிடம், அதாவது கட்சி சாராமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களிடமெல்லாம் ஒரு ஜாதி கட்சிக்கு ஓட்டு போடுறதாங்கிற ஒரு உளவியல் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அது இந்த தடவை கொஞ்சம் வேலை செஞ்ச மாதிரி தான் அப்சர்வேஷன் எனக்கு கிடைக்கிது. ஜாதி கட்சினா கொங்கு வேளாளர் கட்சி தான் நிற்கிது, திமுக உதயசூரியன், சின்ன உதயசூரியனாக இருக்கலாம், ஜாதி கட்சி தானங்கிற ஒரு எண்ணம் பரவலாக நடுநிலையான மக்களிடம் இருந்தது. வாஸ்தவம் தான். அது இந்த தடவை அதை நோக்கியும் சில மாற்றம் அதிமுக. நீங்கள் கேட்கலாம், இவங்க தானா பிஜேபி இல்லையான்னா, பிஜேபி தான் பணம் கொடுக்கலையே, பணம் கொடுக்கலைங்கிறப்ப தான் அந்த டவுன் ஆயிடுதுல்ல. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு பணத்தை கொடுத்துருக்காங்க பரவலாக. அது என்ன கொடுத்தாங்கங்கிறதையும் சொல்லிட்டேன். பாஜக, ஏன்னா பாஜகவுக்கு கூட்டணிக்கு கொஞ்சம் பாமகவினுடைய இது ஒரு 2 சட்டமன்றங்களில் கொஞ்சம் ஆதரவு வரும். இந்த பக்கம் சங்ககிரி இதில் வருது. பாமகவினுடைய ஆதரவு நாமக்கல் டவுன்லேயும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் பெரிய அளவிலலாம் பாமக அது என்னவோ சேலத்தில் அவ்வளோ செல்வாக்காக இருக்குது. இங்கே இருக்கிற பாமக வந்து வன்னியர் இருக்காங்க கணிசமாக. ஆனால் அவர்களெல்லாம் திமுக அதிமுகன்னு பிற கட்சிகளில் தான் இருந்தாங்க. பாமகவில் குறைவாக இருக்கிறார்கள். அதே இது சேலம் போயிட்டால் வன்னியர்கள் பெரும்பகுதி பாமகவில் இருக்கிறார்கள். அந்த நிலை பக்கத்து பக்கத்து தொகுதிகளில் ஒரே சமூகம்தான், ஆனால் மாற்றான ஒரு நிலை காணப்பட்டது. இப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்குறப்ப கடும் போட்டி கடும் போட்டி தான். ஆனால் ஒரு சிறிய எட்ஜு நாமக்கல்ல அதிமுக எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா தான் நம்ம மனசுக்கு படுது. காரணம் இதுதான், பணபலம் இணையாக பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேமுதிக அந்த நாமக்கல்ல கடைசியாக நம்ம எடுத்த 2 ரவுண்ட்லேயே அது வெளிப்பட்டது. சுமார் 7 முதல் 8% வாக்கை அந்த ரீட்டைன் பண்ணியிருக்கு. அவங்க பழைய வாக்கை ரீட்டைன் பண்ணி அனுதாப வாக்கை பெற்றிருந்தது. அது கூட்டணிக்கு குறிப்பாக இந்த பரமத்தி வேலூர் ஆகட்டும், அந்த சேந்தமங்கலம், ராசிபுரம் இந்த தொகுதிகளெல்லாம் அதிமுக இந்த ரெண்டும் சேர்ந்த கூட்டணி நல்ல லீட் பண்ணி கொடுக்குங்கிறது நம்ம பண்ண ஆய்வுகளில் தெரிஞ்சு கொண்ட விஷயம். அதனால் நாமக்கல் தொகுதியை பொறுத்தளவில் ரிசல்ட்டுங்கிறது இதுதான். ஏன்னா ஏறக்குறைய கடும் போட்டினாலும் ஒரு சிறு வித்தியாசத்திலேயாவது அதிமுக வெற்றி பெறும் வாய்ப்பு ஒரு எட்ஜு இருக்குது. இதுதான் களத்தை நம் கண்டதில் கிடைத்த உணர்ந்த விஷயங்கள். சரி, வணக்கம் நேயர்களை, பார்க்கலாம்.